Hi friends, welcome to Metro Story. Yes, அடுத்தடுத்து B T S வந்துருச்சு. ஸோ மொதல் வந்து நம்ம வீடியோவில் போட்டிருந்தோம். ஸோ டைரக்டர் சார், காவேரி, அந்த குமரன், பசு போட்டிருந்தோம். குமரன் வந்து அதே காஸ்டியூமில் தான் இருக்கார். இப்போ கிடச்சிருக்க B T S பார்த்தீங்கன்னா நம்ம குமரன் வந்து ரீல்ஸ் போட்டிருக்காரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு போட்டு அதுக்கு டான்ஸ் ஆகிற மாதிரி நாலு பேருமே யார் யாரெல்லாம் கவர் ஆகிறா அதுலன்னு பார்த்தீங்கன்னா ஸோ குமரன் ஃபஸ்ட்டு, அடுத்து வந்து பசுபதி ஆயிருக்காரு. பசுபதி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து ஒரு ஷர்ட் போட்டிருந்தாரு. இப்போ அடுத்த காஸ்டியூம்ஸ் போட்டு அவருக்கு ஷூட் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அப்டேட் தான் இப்போ கிடச்சிருக்குது. இவங்க கூட வந்து அடுத்து ஜாயிண்ட் ஆகிறது யாருன்னு பாருங்கள். ஸோ ஆடிக்கிட்டே அப்படியே வந்து அந்த ரோலிங்கில் அப்படியே கேமரா எடுத்துகிட்டு போகிறாரு. ஆக்சுவலாக நான் அதை உங்களுக்கு கிளிப்ஸாக வந்து கொடுத்துருக்குறேன், சரிங்களா? ஸோ அப்போ ஆட் ஆகிறது வந்து நம்மளுடைய காவேரி. ஸோ அவங்க வந்து சேம் காஸ்டியூமில் தான் இருக்கிறாங்க. ஆல்ரெடி போட்ட காஸ்டியூம்ஸாக தான் இருக்கிறாங்க காவேரி. ஸோ இவங்களுக்கு அடுத்து இன்னொருத்தவங்க ஜாயிண்ட் ஆவாங்க. காவேரிக்கு அடுத்து அப்படியே வந்து ராகினி வந்து ஜாயிண்ட் ஆவாங்க. எஸ், அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி மூணு இவங்க நாலு பேருமே ரீல்ஸ் பண்ணி போட்டிருக்காங்க. அதை தான் உங்களுக்கு அப்டேட் கொடுத்துருக்கேன். ஸோ ஷூட் வந்து அடுத்த ஸ்டேஜில் அடுத்த கட்டத்தை வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ மார்னிங் ஒரு ஷெடியூல் வந்து பசுபதி கொடுத்தாங்க. இப்போ அடுத்த கட்ட ட்ரெஸ் காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணி அடுத்த கட்ட ஷூட் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இவங்க நாலு பேருக்கு தான் இப்போ ஆஸ் ஆஃப் நோ கொடைக்கானலில் ஷூட் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அடுத்தடுத்து வர வரவங்க வேறு யாருனா ஆர்டிஸ்ட் வந்து ஜாயின் ஆகுறாங்களா அப்படின்றது அடுத்தடுத்து B T S வரும்போது நான் உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் பண்ணுறேன், சரிங்களா? இப்போ ஹாப்பியாக அவங்க மூமெண்ட்ஸை வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளும் அதை பார்த்து விஷயம் தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது போன்ற அப்டேட் உங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். Thank you. Share பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.